அதிமுகவினர் நடுரோட்டில் நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது போக்குவரத்து பாதிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பேருந்து நிலையம் அருகே அதிமுக மனித சங்கிலி போராட்டம். தமிழகம் முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அரசின் வரி ஏற்றத்தை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக அறந்தாங்கியில் தெற்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற மனித சங்கிலி போராட்டம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. அப்போது திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் நடு ரோட்டில் நின்று கோஷங்களை எழுப்பியதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜநாயகம், நகர செயலாளர் மோகன், ஒன்றிய செயலாளர் பெரியசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரத்து செய், ரத்து செய், மின் கட்டண உயர்வை ரத்து செய். விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு.
தயவு செய்து ஒவ்வொருத்தரும் கலக்க நின்று கை கோர்த்துனால் இங்க இருக்க இந்த கோட்டையிலிருந்து சந்தப்பேட்டை வரைக்கும் நம்ம கூடியிருக்க மக்களுடைய எழுச்சி தெரியும்.
போட்டோ எடுக்கிறதால பெருசே இல்லை, விடுங்க. கட்சி வேலையை பாருங்க. போல கட்சிக்கு ஒரு அறந்தாங்கி தொகுதியில ம- இதை எடுத்து போங்க. போங்க, எல்லாரும் வரிசையா போங்க. மாவட்ட செயலாளர் எல்லாரையும் பார்த்துட்டாரு. உங்க நீங்க யாரு போக சொல்லுங்க. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, தமிழ்நாடு கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, தமிழ்நாடு கெட்டு. சொத்து வரி உயர்வை ரத்து செய். போதை பொருள் புழக்கத்தை கட்டு பரவி போச்சு, பரவி போச்சு, கஞ்சா புழக்கம் பரவி போச்சு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா.